தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவுல கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகை நகரம் கடல் அரசனால் உள்வாங்கப்பட்டு இன்றும் கடலுக்கு அடியில கம்பீரமா மூழ்கியிருக்கு. துவாரகை எப்படி உருவானச்சி, ஒரு சாம்ராஜ்யமே கடல் அரசனால் எப்படி விழுங்கப்பட்டது, துவாரகையில் மறைந்திருக்கும் பல மர்மங்கள் பற்றிய முழு தகவல்களையும் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்கீங்களா அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பல்லாயிரம் வருடம்க்கு முன்னாடி கிருஷ்ணர் வாழ்ந்ததா சொல்லப்பட்ட நகரம் துவாரகை. இந்த நகரம் துவாபரயுக முடிவில் கடலுக்குள்ள மூழ்கடிக்கப்பட்டதுன்னு நம்ம இதிகாச புராணமான மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கலியுகம் தொடங்கி பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்து வந்துட்டோம். ஆனா கடலுக்கடியில் மாயக்கண்ணன் ஆட்சி செஞ்ச நகரம் மூழ்கியிருக்கிறது என்று யாருக்குமே தெரியவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றில் டெக்கன் காலேஜ் ஆர்கியாலஜிஸ்டும் புனே காலேஜ் ஆர்கியாலஜிஸ்டும் சேர்ந்து ஆராய்ச்சியை தொடங்கியிருக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான நாணயங்களும் மண்பானைகளும் பல அரிய பொருள்களும் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வரைக்கும் துவாரகை நகரத்தை தேடி பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டவர் திரு எஸ் ஆர் ராவ். தன்னோட சொந்த செலவுல பல வருடங்கள் research பண்ணியிருக்கிறார். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து முறை கடல்ல குதிச்சு பல ஆதாரங்களை சேகரிச்சிருக்காங்க இவரோட டீம். இதுதான் கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகை நகரம். இத நம்ம ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டா இந்த உலகத்திலேயே நம்ம நாடுதான் மிக பழமையானது. நம்ம புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்க எல்லாமே உண்மைதான் என்று குஜராத் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டையும் இதுக்காக பதினாலு கோடி ரூபாய் ஒதுக்கச் சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இப்ப இதெல்லாம் தேவையில்லாததுன்னு சொல்லி அந்த ஆராய்ச்சியை திரு ஏசாராவ மேற்கொண்டு தொடர விடல. துவாரகைய பற்றி அவருக்கு கிடைச்ச ஆதாரங்களை ஒரு புத்தகமா வெளியிடுறாரு. அந்த புத்தகத்தோட பெயர் the lost city of Dwarka. கடலுக்கு மத்தியில கிருஷ்ணர் துவாரகைய கட்ட என்ன காரணம்? கோகுலத்தை விட்டு புறப்பட்ட கிருஷ்ணர் தன்னோடு தாய் மாமனான கம்சனை வதம் செஞ்ச பிறகு மதுராவிற்கு அரசனா முடிசூடப்பட்டு அங்க ஆட்சி புரிஞ்சு வர மாபெரும் பலசாலியான தன்னோட மருமகன் கம்சனை ஒரு சின்ன பையன் கொன்னுட்டான் என்று கேள்விப்பட்ட கம்சனோட மாமனான ஜராசந்தன் தன்னோட ரெண்டு பெண்களும் விதவையா நிக்கிறத பார்த்து கிருஷ்ணரை கொன்னே ஆகணும் என்று முடிவெடுக்கிறான். பல லட்சம் ரதங்கள், குதிரைப்படைகள், யானைப்படைகள் என்று இப்படி மிகப்பெரிய படைபலம் வாய்ந்த ஒரு மாவீரன் ஜராசந்தன் பதினேழு முறை மதுரா மீது போர் தொடுத்து வர கிருஷ்ணரோட பிறவி நோக்கமே பூமாதேவியோட பாரத்தை குறைக்கிறது.
ஒவ்வொரு முறையும் ஜராசந்தனோட படைகளை கிருஷ்ணரும் பலராமரும் தோக்கடிக்கிறாங்க. அப்படியும் ஜராசந்தன் மற்ற நாட்டு படை ஆதரவோட மதுரா மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டே இருக்கிறாரு. ஜராசந்தனோட வெறி அடங்கவே இல்ல. எது வம்சத்தையும் தீத்து கட்டணும்னு முடிவெடுக்கிறாரு. கிருஷ்ணர் நினைச்சிருந்தா ஒரு நொடிலேயே ஜராசந்தனை கொன்றுக்கலாம். ஆனா அப்படி செய்யாம தன்னோட நாட்டு மக்களை பாதுகாக்க மனிதர்களும் அரக்கர்களும் போக முடியாதபடி, உலகமே வியந்து போற அளவுக்கு யாருமே படையெடுத்து நெருங்க முடியாதபடி ஒரு மிகப்பெரிய நகரத்தை உருவாக்கலாம் என்று முடிவெடுக்கிறார். சாதாரண கட்டிட கலை நிபுணர்கள் வேணாம் என்று தேவசிற்பியான விஸ்வகர்மாவை வர வச்சு அவர்கிட்ட ஆலோசனை கேக்குறாங்க. விஸ்வகர்மா நிலத்தில வேணாம், கடலுக்கு நடுவுல நம்ம அப்படி ஒரு நகரத்தை உருவாக்கலாம் என்று ஐடியா கொடுக்கறாரு. கிருஷ்ணர் கடல் அரசன் கிட்ட கேட்டு இப்ப இருக்க குஜராத் கடலுக்கு நடுவுல இருந்த ஒரு தீவ ஆக்கிரமிச்சு மிகப்பெரிய மாளிகையை விஸ்வகர்மாவால கட்ட வைக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் மாளிகைகள் கொண்ட அப்படி ஒரு கோட்டையை விஸ்வகர்மா எங்கேயுமே கட்டதில்லைன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த தீவுக்குள்ள லட்சக்கணக்கான மாளிகைகள் கட்டுறாங்க. எல்லாமே தங்கத்தாலையும் வைரத்தாலையும் செதுக்கி அரண்மனைகளை உருவாக்குறாரு. நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு எல்லா விதமான அட்வான்ஸ்ட் டெக்னாலஜியோட உருவாக்குறாங்க. ஒவ்வொரு அரண்மனையும் பளிங்கு கற்களால் மரகத மணிகள் பதிக்கப்பட்டு தங்கம், வெள்ளிப் பாத்திரங்கள்னு இப்படி எங்க பார்த்தாலும் குபேரன் வாசம் செய்யும் இடமா துவாரகை இருந்திருக்கு. யாதவ குல மக்கள் எல்லாரும் துவாரகையில் செல்வ செழிப்போடு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வராங்க. இப்படி சந்தோஷமா இருந்த மக்களுக்கு தெரியல, கூடிய சீக்கிரமே இந்த சாம்ராஜ்யமே அழியப் போகுதுன்னு. கிருஷ்ணர் பாண்டவர்களை சந்திச்ச பிறகு பீமன் கையால ஜராசந்தன வதம் செய்ய வைக்கிறார். மகாபாரத போருக்கு பாதையிட்டு பாண்டவர்களை சூதாட வைச்சி வனவாசம் அனுப்பி வைக்கிறார். குருஷேத்திர யுத்தம் ஆரம்பமாகுது. பல லட்சம் மாவீரர்களின் உயிரும் அசுர அரக்கப்படைகளும் மோதி நூறு கௌரவர்களும் இறந்து பதினெட்டு நாள்ல மாபெரும் குருஷேத்திர யுத்தம் முடிஞ்சதா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் காந்தாரியின் சாபத்தால் யுத்தம் முடிஞ்சது முப்பத்து ஆறு வருடங்கள் பிறகு கிருஷ்ணரின் சாம்ராஜ்யமே தரைமட்டம் ஆகியது. யுதிஷ்டன் அஸ்தினாபுரா அரசனா முடிச்சூடப்படுறாரு. அங்க வந்த நூறு புதல்வர்களின் தாயான காந்தாரி ஸ்ரீ கிருஷ்ணருக்கு என்னோட நூறு புதல்வர்கள் அழிய காரணமான நீயும் உன்னோட யாதவ குலமும் தரைமட்டமாகும்னு சொல்லி சாபம் கொடுக்கறாங்க. என்னோட புதல்வர்கள் இறந்தப்போ எப்படி ஒண்ணுமே செய்ய முடியாம நான் தவிச்சு போய் நின்னேனோ, அதே மாதிரி உன் யாதவ குல பேரழிவு உன் கண் முன்னே நடக்கும் வாசுதேவா. யாரமற்ற அனாதையாய் உனக்கும் மரணம் நேரும். காலன் முன்னே நெருங்கும் நேரத்தில் உன் யாதவ குலமும் அழியும் என்று சொல்லி சாபம் கொடுக்கறாங்க. கிருஷ்ணர் காந்தாரியோட அந்த சாபத்தை மனதார ஏத்துக்கிறார்.
எல்லாம் அறிஞ்ச மாயக்கண்ணனுக்கு துவாரகைக்கு நடக்கப் போகும் அசம்பாவிதம் பற்றி தெரியாமலா இருந்திருக்கும். எப்படியாச்சும் துவாரகை மக்களை வேற நகரத்துக்கு அனுப்பி வச்சிடணும் என்று யோசித்து இருக்காரு. காந்தாரி கொடுத்த சாபம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு பக்கம் கடல் நீர்மட்டம் அதிகரிச்சுக்கிட்டே வருது. கிருஷ்ணருக்கு என்ன செய்வதுன்னு ஒண்ணுமே புரியல. நிலைமை கைமீறி போயிட்டே இருக்கு. அப்பதான் காந்தாரி கொடுத்த சாபம் கிருஷ்ணர் கண்முன்னே பந்து போகுது. கிருஷ்ணர் உடனே ஒரு காவலாளியை கூப்பிட்டு, உடனடியா நீ ஹஸ்தினாபுரத்துக்கு போய் அர்ஜுனன் கிட்ட இங்கே நடக்கிற விஷயத்தைச் சொல்லி கையோட கூட்டிட்டு வான்னு சொல்றாரு. தன் கண் முன்னாடியே ரொம்ப ஆசாயா கட்டுன துவாரகை நகரமும் யாதவ குல மக்களும் அழிஞ்சு போறத பார்த்த கிருஷ்ணர் தியான நிலைக்கு போய் ஒரு மரத்தடியில தன்னை மறந்து உட்கார்ந்திருக்கிறாரு. அந்த நேரத்துல அவரோட மரணம் அவரை நெருங்குது. வாலி ஜராங்கிற வேடனா பிறந்து மான்னு நினைச்சி கிருஷ்ணரோட பாதத்துல அம்பு விட்டு கிருஷ்ணரை கொல்றாரு. அர்ஜுனன் இந்த செய்தியை கேள்விப்பட்டு துவாரகைக்கு வந்து பார்த்த அப்புறம் கோட்டைக்குள்ள நுழையவே ஏழு நாட்கள் ஆகிடுச்சாம். வெளியாட்கள் யாரும் துவாரகைக்குள்ள நுழையணுனாலே கோட்டைக்குள்ள இருக்கவர்கள் திறந்தால் மட்டும்தான் உள்ள போக முடியும். அர்ஜுனன் துவாரகைக்குள்ள வந்து கிருஷ்ணரோட உடலை தேடி இறுதி சடங்குகளை செய்கிறார். அர்ஜுனன் துவாரகையை விட்டு புறப்பட்ட அந்த நிமிடம் மீதமிருந்த துவாரகை நகரம் பெரும் ஆழிப்பேரலையால் சுனாமி போல் சுழப்பட்டு கடலரசனால் உள்வாங்கப்பட்டது. காந்தாரின் சாபம்படி கிருஷ்ணரோட வம்சம் அவர் கண்ணு முன்னாடியே அழிஞ்சி கடலுக்குள்ள மூழ்கிடுச்சுன்னு மகாபாரதம்ல சொல்லப்பட்டுக்கு. கிருஷ்ணர் வாழ்ந்த அந்த துவாரகை இப்ப குஜராத் கடலுக்கடியில மூழ்கி இருக்குன்னு பல ஆராய்ச்சியாளர்களும் உறுதியா நம்புறாங்க. அதை நிரூபிக்கிற விதமா பல ஆதாரங்களும் தடயங்களும் இன்றளவும் கிடைச்சிட்டே தான் இருக்கு. நம்ம இந்திய கவர்மெண்ட் நினைச்சிருந்தா அந்த நகரத்தை வெளியில கொண்டு வந்திருக்கலாம். அப்படி துவாரகை வெளிய வந்தா இந்த உலகத்தோட மிகப்பெரிய பொக்கிஷம் நம்ம நாட்டுல தான் இருக்குன்னு பெருமையா சொல்லலாம். நம்ம இதிகாச புராண கதைகள் பொய் இல்லை, மகாபாரதமெனும் இதிகாச காவியம் நடந்தது உண்மைதான்னு ஆதாரத்தோட நம்ம நிரூபிக்கலாம். இந்த வீடியோல கிருஷ்ணரோட சாம்ராஜ்யமான துவாரகை நகரம் எப்படி உருவானுச்சுன்னும் எப்படி அழிஞ்சு போனுச்சுன்னும் பல தகவல்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் நம்ம பழங்கால கதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள்.